அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிற பவரை நம்மளே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அதுக்கான ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். கைபர் போரின் போது அலி எங்கே என்று அன்னலார் வினவ அவருக்கு கண்வலி என்று கூறப்பட்டது. பிறகு அவர்களை அழைத்து வரச் செய்து தமது புனித உமிழ் நீரை அன்னலார் அவரின் கண்களில் தடவி விட்டார்கள். உடனே கண்வலி நீங்கி நிம்மதி அடைந்தார்கள். இந்த பதிவு புகாரி ஷெரீஃபில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காயம் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய உமிழ்நீர் நம்ம வச்சோம் அப்படின்னாலே அது மிகப்பெரிய மருந்தாக இருக்குது. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை வந்து நம்மளுடைய உமிழ்நீரில் கொடுத்துருக்கான். அதே இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு துவா ஓதி, ஒரு சலவாத் ஓதி, நமக்கு என்ன தெரியுமோ இதுதான் அதுதான் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஒரு தூய்மையான மனசோட யா அல்லாஹ் இவங்களுக்கு ஷஃபாத்தா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா அலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வசல்லிம். அதுவும் இல்லையா, யா ஷாஃபி என்னது நிவாரணம் அளிக்கக்கூடியவனே அப்படிங்கிறதா ஒரு சின்ன சின்ன துவா நமக்கு என்ன தெரியுமோ அதை ஓதி அதை கொண்டு அந்த உமிழ்நீர் வச்சோம் அப்படின்னா அந்த காயம் மிக மிக சீக்கிரமாக சரியாகும். அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.